Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை தேவதை நாள். ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க தூக்கி போட்டாலே போதும். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எதுவா இருந்தாலும் அது உடனடியா நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி. இந்த நாள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பன்னெண்டு பன்னெண்டுங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த பன்னெண்டுங்கிற நம்பர்ல இருக்கக்கூடிய ஒன்னையும் ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நம்பரும் இந்த மூணு தான். அந்த வகையில வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பன்னெண்டு பன்னெண்டுங்கிற போர்ட்டல் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நாள் நமக்கு திரும்பி எப்ப வரும்னே சொல்ல முடியாது. அடுத்ததான் இந்த நாள்ல த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இத பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த நாள்ல செய்ய வேண்டிய மூன்று பரிகாரங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய பன்னெண்டு முறை மட்டும் நாம எழுதினாலே போதும். என்ன வரம் கேட்டாலும் பன்னெண்டு நாட்களுக்குள்ள கிடைச்சே தீரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய ஒரு பொருளை பத்தின பரிகாரம் தான். இன்னைக்கு நீங்க காலையில குளிச்சுட்டா கூட இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை காலை கழுவினாலே போதுமானது. இதுவே உங்களுக்கு அற்புதமான பலனை நிச்சயமா கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள பன்னெண்டு நம்பரை இப்படி நீங்க எழுதினாலே போதும். பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்க கேட்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி மூணாவது பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல மூன்று பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களால எந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ, எந்த பொருள் உங்ககிட்ட இருக்கோ அதுக்கு தகுந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இந்த நாள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சா கூட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேறும், பண வரவும் அதிகரிக்கும். ரெண்டு மூணு பரிகாரங்களை சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். இப்ப நான் சொல்ல போற மூன்று பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, அந்த முதல் பரிகாரம், அதாவது இன்னைக்கு நைட்டுக்குள்ள நாம தூக்கி போட வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைவேறாத வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த விஷயம் மட்டும் எனக்கு நடந்துட்டா போதுங்க, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க இல்லையா? இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரே சமயத்துல ரெண்டு மூணு வேண்டுதலுக்காக செய்யக்கூடாது. சரி, இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லாம மற்ற வேண்டுதல்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். குறிப்பிட்ட ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்குள்ள செய்யறதுக்கு பாருங்க. எட்டு மணி தாண்டி போயிருச்சுன்னா இந்த வீடியோல சொல்ற அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பரிகாரங்களை நீங்க செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெண்கடுகு நமக்கு தேவைப்படும். மூணு ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகு இருந்தாலே போதுமானது. இப்போ உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உங்க கையில, அதாவது வலது கையில ரைட் ஹேண்ட்ல வெண்கடுகை வச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி அந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும், அந்த வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த வெண்கடுக உங்க வீட்டுல செடி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அந்த செடிக்கு அடியில மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா மரத்துக்கடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியிலையும் புதைச்சு வைக்கலாம். நீங்க தொட்டியில ஏதாவது செடி வச்சிருந்தா கூட அந்த மண்ணுக்கடியில கூட இந்த வெண்கடுக புதைச்சு வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய மரத்துக்கடியில இருக்கிற மண்ணுக்கடியிலையும் புதைச்சு வச்சிடலாம். கட்டாயமா இந்த வெண்கடுக நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா மண்ணுக்கடியில மட்டும்தான் நீங்க புதைச்சு வைக்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்திலையும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நமக்கு பன்னெண்டு பன்னெண்டுங்கிற சேர்க்கை இருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு, அடுத்ததா இன்னொரு ஒன்னு ரெண்டு, இந்த நம்பரை ஆட் பண்ணா நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில சுக்கிர பகவான வசியம் செய்யறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்க கையில, அதாவது இடது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டையும் இந்த நாளுக்கான ஏஞ்சல் நம்பரையும் நீங்க எழுதிக்கோங்க. அதாவது கவுண்ட் ஒன் டூ ஒன் டூங்கிற ஏஞ்சல் நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் நீங்க எழுதிக்கோங்க. கவுண்ட்டுங்கிற வார்த்தையை கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இப்ப நான் சொன்ன சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் நீங்க எழுதிக்கோங்க. இந்த பரிகாரத்தையும் இந்த நாள்ல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்படி எழுதி வச்சிருக்க கூடியத ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு எப்பயும் போல நீங்க உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கலாம். வேலை செய்யும் போது இதை அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. இந்த நாள்ல ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும், நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உடனடியா பணவரவுல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அடுத்ததா மூணாவது பரிகாரம். இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா vision board technique. Law of அட்ராக்ஷன்ல இந்த விஷன் போர்ட் டெக்னிக்குங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்னே சொல்லலாம். அதாவது விஷன் போர்டுங்கிறது நம்ம தேவைக்கு தகுந்த படங்களை நாம எதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அதை நாம கற்பனை பண்ணி அந்த கற்பனையில உருவாக்கின படத்தை நாம பார்க்கக்கூடியதுதான் விஷன் போர்டு. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா விஷன் போர்டு நமக்கு நாமளே செட் பண்ணிக்கலாம். அந்த வகையில பொதுவா இந்த டுவெல் டுவெல் போர்ட்டல் இருக்கக்கூடிய நாள்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கான விஷன் போர்டு உங்களுக்காக நான் கிரியேட் பண்ணிருக்கேன். இந்த பரிகாரம் இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இருந்தாலும் பெஸ்டான டைம்னு பார்க்கும்போது நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் தான் பெஸ்டான டைமா இருக்கு. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரம் பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த விஷன் போர்ட் டெக்னிக்கும் நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்ப உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மொபைல் போன்ல பன்னெண்டு நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு பன்னெண்டு பன்னெண்டுங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கிறனால இந்த பன்னெண்டுங்கிற நம்பரோட எனர்ஜியை நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்போ பன்னெண்டு நிமிஷம் அலாம் வச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய படத்தை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த படத்தை பன்னெண்டு நிமிஷம் பாருங்க. இப்படி பார்க்கும்போது உங்க முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சு உங்க கையில மொபைல் போன் வச்சுக்கிட்டு உங்க கண்ணை திறந்து வச்சு நீங்க பாருங்க. இப்படி பார்க்கும்போது பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. உங்களால முடிஞ்சதுன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லலாம். I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation கூட சொல்லலாம். அந்த படத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க பதிய வைங்க. அதுல இருக்கக்கூடிய சிம்பல், அந்த லைட்டோட வெளிச்சம், இது எல்லாமே நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வகையில உருவாக்கப்பட்டது. அதனால அது எல்லாத்தையும் உங்க மைண்ட்ல நீங்க பதிய வச்சுக்கோங்க. பன்னெண்டு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வேற எந்த ஒரு வேலையும் பார்க்காம அப்படியே நீங்க படுத்து தூங்குங்க. இந்த விஷன் போர்ட் டெக்னிக்கை இந்த நாள்ல தூங்குறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன முறைப்படி செய்யும் போது நிச்சயமா நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே பணவரவுல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்க பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். இப்ப நான் சொன்ன மூன்று பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது முழு நம்பிக்கையோட இந்த நாள்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.